உன்ன ஷட்.
முத்துவேல், உள்ள போங்க.
டாக்டரை பார்க்கணும்.
பேர் சொல்லுங்க சார்.
சத்யா.
வயசு?
20.
ஓகே, வெயிட் பண்ணுங்க, கூப்பிடுறோம்.
ஆ.
மேடம், நீங்க வாங்க, வைட்டல்ஸ் பார்க்கணும். ஆ ஓகே, வெயிட் பண்ணுங்க. ஓகே, உட்காருங்க.
நீ இங்கே இரு, 2 மினிட்ஸ்ல நான் வரேன்.
இல்ல, எனக்கு பயமா இருக்கு.
உடனே வந்துடுறேன், இங்கேயே உட்காந்துரு.
ம்.
தண்ணி குடிக்கிறியா?
இல்ல, வேண்டாம் சார். அடுத்தது நீங்க தான்.
ம்.
உள்ள இருக்கிறவங்க வெளியே வந்ததும் நீங்க உள்ள போங்க.
ஓகே.
மேடம், மெடிக்கல்ல மருந்து வாங்கிக்கோங்க, பக்கத்துல இருக்கு. நீங்க உள்ள போங்க. சரளா.
உட்காருங்க. சொல்லுங்க, என்ன பிரச்சனை? நேற்று நைட்ல இருந்து காய்ச்சல் அடிக்குது. ஓ, நர்ஸ் இங்கே வாங்க. இவங்களுக்கு ஃபீவர் செக் பண்ணிட்டு இன்ஜெக்ஷன் போட்டுருங்க, மெடிசன் எழுதி தரேன்.
எனக்கு இன்ஜெக்ஷன் வேண்டாம். சொல்லுங்க.
அதெல்லாம் வலிக்காது.
நான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்னேன்ல ஊசி போடுவாங்கன்னு, என்ன ஏன் கூட்டிட்டு வந்தீங்க?
அப்பா, என்ன வாய்ஸு! இவ்வளோ நாளா எங்கம்மா இருந்த? சந்திரமுகியாவே மாறிட்டியே.
வாங்க போலாம்.
ஏய், எதுக்கு இப்படி கத்துற? சரி வா போலாம்.
மேடம், இந்த பெஞ்சில் உட்காரீங்களா? வேணாம், ஊசிலாம் வேண்டாம். சொல்லுங்க, மாத்திரை மட்டும் கொடுக்க சொல்லுங்க, ஊசிலாம் வேண்டாம்.
மேடம், நீங்க போடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
நான் வரும்போதே உங்ககிட்ட சொன்னேன்ல, ஹாஸ்பிட்டல்லாம் வேண்டாம், ஊசி போடுவாங்கன்னு. எதுக்கு இப்படி கூட்டிட்டு வந்து ஊசி போட வைக்கிறீங்க? வேண்டான்னு சொல்லுங்க.
என்ன நீ குழந்தை மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருக்க? ஊசி போட்டாதான் காய்ச்சல் குறையும். மேடம், நீங்க ஊசி போடுங்க.
Okay sir. Madam, கையை காமிங்க. ஊசி வேண்டாம்.
ஏய், ஒன்றும் இல்லை, பயப்படாத, நான் பக்கத்துல தானே இருக்கேன்.
ஆ!
ஏய் சத்யா, ஊசி போட்டுட்டாங்க.
மெடிசன் வாங்கிக்கோங்கம்மா. சீட்டை பத்திரமா வச்சுக்கோங்க.
போலாமா?
ஆ?
போலாம் வா.
ஆ.
வாமா காமாட்சி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கும் ஜோசியரே. இதோ இவர் தான் என் அண்ணன். என் அண்ணன் பொண்ணுக்கும் என் அக்கா பையனுக்கும் தான் ஜாதகம் பார்க்க வந்திருக்கோம். கொஞ்சம் பொருத்தம் பார்த்து சொல்லுங்க ஜோசியரே. இந்த கல்யாணம் எப்படி ஆச்சும் நடக்கணும். ஏதாவது பரிகாரம் இருந்தா கூட சொல்லுங்க, நாங்க பண்ண தயாரா இருக்கோம்.
காமாட்சி நல்லா நடிக்கிறா, அவார்டே கொடுக்கலாம் போலயே. சரி சரி உட்காருங்க, ஜாதகத்தை கொடுங்க, நான் பார்த்து சொல்லிடுறேன். இதுதான் ஜாதகமா? ராகு 4ல கேது எல்லாம் சரி. என்னம்மா இது? இந்த ஜாதகத்துக்காக கல்யாண பொருத்தம் பார்க்க வந்திருக்கீங்க? ஆமாம் ஜோசியரே, நல்லா பார்த்து சொல்லுங்க. ஏற்கனவே இவங்களுக்கு நிச்சயம் பண்ணி கல்யாணம் வரைக்கும் போய் கல்யாணம் நின்று போச்சு. என் பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஜோசியரே. அதான் ஏதாவது பரிகாரம் இருந்தாலும் சொல்லுங்க. அது அது வந்து இந்த ரெண்டு ஜாதகமும் பொருத்தமே இல்லாத ஜாதகம்மா.
என்ன சொல்றீங்க? என்ன யார்கிட்டயாவது பணம் வாங்கிட்டு பொய் சொல்றீங்களா? இவ என்ன உண்மைலாம் தெரிஞ்சவ மாதிரி பேசுறா? ஒருவேளை இவளுக்கு நம்ம பிளான் தெரிஞ்சிருக்குமோ?
நான் எதுக்குமா பொய் சொல்ல போறேன்? இந்த ரெண்டு ஜாதகமும் பொருந்தாத ஜாதகம்தான். அதையும் மீறி இந்த ஜாதகம் ஒண்ணு சேர்ந்தா உயிர்காவு நடக்குமா?
என்னங்க சொல்றீங்க?
ஆமாம்மா, அதையும் மீறி இந்த ரெண்டு ஜாதகக்காரங்களும் கல்யாணம் பண்ணாங்கன்னா ஏதாவது ஒரு உயிர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்க.
என்ன ஜோசியரே சொல்றீங்க? எப்படி கல்யாணத்தை நிறுத்த முடியும்? ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்க.
பரிகாரம் அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைம்மா. நீங்க வேணா ஒன்று பண்ணுங்க, நான் ஒரு ஜோசியர் நம்பர் கொடுக்குறேன், அவர் போய் பாருங்க. ஏதாவது பரிகாரம் சொன்னா நீங்க செய்யுங்க. ஆனா என் அனுபவப்படி இந்த ஜாதகம் ஒன்று சேர்றது நல்லதுக்கு இல்லைம்மா.
அம்மா, அப்பா, இவர் சொல்றத நம்பாதீங்க. வாங்கப்பா, நம்ம வேற நல்ல ஜோசியரை போய் பார்ப்போம். ஏய் சித்ரா, வாய மூடிக்கிட்டு பேசாம இரு.
சரிங்க ஜோசியரே, அப்போ நாங்கள் வரோம். அமௌண்ட் எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் போயிட்டு வாங்க. சரிங்க, அப்போ நாங்கள் வரோம். வாங்க போகலாம். ஈஸ்வரி வா.
ஐயோ, நல்லா நடிக்கிறியா? சரி சொல்லு, எவ்வளோ வேணும்?
எனக்கு எதுவும் வேணாம் காமாட்சி, நீங்கள் போயிட்டு வாங்க.
ஏன்?
அந்த ரெண்டு ஜாதகமும் உண்மையிலே பொருத்தமில்லாத ஜாதகம். நான் பொய் சொல்லலை. அதையும் மீறி அந்த ஜாதகம் ஒன்று சேர்ந்தா அந்த குடும்பத்தில் ஒரு உயிரே போகும்.
ஓ, அப்போ இதெல்லாம் உண்மையா? சரி ஜோசியரே, அப்போ நான் வரேன்.
போயிட்டு வாங்கம்மா.
ஏய் இந்தா இந்த ஜூஸை குடி.
எனக்கு வேண்டாம், என்னை கொண்டு போய் விட்டுடுங்க.
நீ யாருன்னு சொல்லு, நான் உன்னை கூட்டு போய் விடுறேன். நீ யாருன்னு சொல்லலைன்னா இங்கே தான் இருக்கணும்.
முடியாது, நான் யாருன்னு சொல்ல மாட்டேன்.
சரி, நீ யாருன்னு சொல்ல வேணாம், இந்த ஜூஸை குடி.
எனக்கு வேண்டாம், என்னை கொண்டு போய் விட்டுருங்க.
இங்க பார், என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு. நீ அதை மீறி பண்ணிட்டு இருக்க. நானும் கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி அவ்வளோ பொறுமையா சொல்றேன். நீ என்னடானா இவ்வளோ திமிரா இருக்க? உனக்கு என்ன அவ்வளோ நெஞ்சழுத்தம்? உன் பேர் தானே என்னன்னு கேக்குற, அது சொல்றதுல உனக்கு என்னமா பிரச்சனை? ஏய் மரியாதையா சொல்லிடு, உனக்கும் எனக்கும் என்ன தொடர்புன்னு. யாரடி நீ? எதுக்கு என்ன அத்தா அத்தான்னு கூப்பிடுற? இங்க பார், இந்த பூச்சாண்டி காட்டிட்டு உன்னை விட்டுருவேன்னு மட்டும் நீ நினைக்காத. இப்போ மட்டும் நீ யாருன்னு என்கிட்ட சொல்லல, நீ இந்த ரூமை விட்டு வெளியே போகவே முடியாது. உன்னை காணும்னா கண்டிப்பா தேடுவாங்கல்ல, அப்போ தெரிஞ்சுக்கிறேன் நீ யாருன்னு.
வழி விடுங்க, நான் போகணும்.
ஏய் நில்லு, என்ன அப்படியே ஓடுற? உன்னை எங்க போனாலும் விட மாட்டேன். பதில் சொல்லிட்டு அப்புறம் போ.
விடுங்க.
முடியாது, வாடி. ஏய்
ஆதி.
அச்சோ, வந்துட்டாங்களா எல்லாரும்? இப்போ என்ன பண்றது? ஏய், இங்க பாரு, ஏதாவது சத்தம் போட்ட நடக்கிறதே வேற.
ஆதி.
சொல்லுங்கம்மா, என்னாச்சு?
ஜாதகம் பார்த்துட்டு வந்தோம்பா.
என்னம்மா சொன்னாங்க?
அது எப்படிப்பா உன்கிட்ட சொல்லுவேன், ரொம்ப வருத்தமா இருக்குப்பா.
ஏம்மா?
அது வந்துயா, உனக்கும் சித்ராவுக்கும் ஜாதகம் பொருந்தலைன்னு சொல்லிட்டாங்கய்யா.
சரி விடுங்கம்மா, அதுக்கு எதுக்கு நீங்க டென்ஷனா இருக்கீங்க?
உனக்கு எதுவும் வருத்தமாயா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, எனக்கு என்ன வருத்தம்?
சரியா, ஏன்யா சாப்பாடு எதுவுமே சாப்பிடல? எல்லாம் வச்சது வச்சபடியே இருக்கு.
அது தூங்கிட்டம்மா.
நான் வேணா ஒரு ரூமுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரட்டுமாயா?
ஐயோ, ரூம்கா? இவங்கள ரூம் உள்ளேயே விடக்கூடாது. உள்ள வந்தா அந்த பொண்ணு இருக்கிற விஷயம் தெரிஞ்சிரும், அப்புறம் பிரச்சனை பெருசாயிடும். இல்லம்மா, நானே சாப்பிட்டுக்கிறேன்.
சரியா, அப்போ வந்து சாப்பிடு.
ஆ.
ஆதி.
மா.
வெளியே ஒரு கார் நிக்குது, அது யாரோடது?
மாட்டின. அந்த பொண்ணை தூக்கிட்டு வர்றதுக்காக தான் அந்த காரை சந்தோஷ் கிட்டேருந்து நான் வாங்கினேன்னு அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனை ஆயிடுமே. என்ன சொல்லி சமாளிக்கிறது? அது சந்தோஷோட கார்மா.
சந்தோஷ் வந்தானா?
ஆமாமா, வந்துட்டு இதோ பக்கத்துல தான் எங்கேயோ நடந்து போயிருக்கான். ஈவினிங் வந்து கார் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போயிருக்காமா.
ஓ சரியா, நீ வந்து சாப்பிடு.
அப்பா தப்பிச்சேன். இவங்க வர லேட் ஆகும், அதுக்குள்ள இந்த பொண்ணுகிட்ட உண்மையை வர வச்சு அவளை கொண்டு போய் விட்டுடலான்னு பார்த்தா இவங்க இவ்வளோ சீக்கிரமா வந்துட்டாங்க. இப்போ அந்த பொண்ணை நான் எப்படி வெளியே கூட்டிட்டு போவேன்? தப்பு பண்ணிட்டே ஆதி. ஆ
ஏங்க இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வச்சுக்கோங்க.
போதும் அகிலா, நான் தோட்டத்துக்கு போறேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
ஆ சரிங்க. நீ உட்காந்து சாப்பிட்டாண்டி. இல்ல அத்தை, நீங்க சாப்பிடுங்க. அண்ணனும் ஈஸ்வரி அண்ணியும் வரட்டும், அப்புறம் நான் சாப்பிட்றேன். ஏன் அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க? ஈஸ்வரி அண்ணி ரொம்ப சோகமா இருக்காங்க அத்தை, அதான் அண்ணன் போய் கூட்டிட்டு வரேன்னு போனாரு.
சரி சரி. சித்ரா, ஏம்மா அழற? அழாத, சாப்பிடு முதல்ல. ஆமாம்மா, சாப்பிடு. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு நீ இப்ப உட்காந்து அழுதுட்டு இருக்க? இவன் ஒரு ஜோசியர் தான் இந்த ஊர் உலகத்திலேயே இருக்கானா? உனக்கும் ஆதிக்கும் தான் கல்யாணம். நீ தைரியமா இரு. முதல்ல சாப்பிடு, நாம பேசிக்கலாம்.
சரி பாட்டி.
அம்மா என்ன சித்ராவுக்கும் ஆதிக்கும் கல்யாணம் பண்ணிடுவாங்க போலயே. ஜாதகம் தான் ஒத்து வரல, அப்புறம் ஏன் இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க? அத்தை, எனக்கு என்னமோ இது சரியா படும்னு தோணல. அந்த ஜோசியர் உயிர் பலி வரும்னு சொல்லியிருக்காரு. இதையும் மீறி நம்ம ஆதி தம்பிக்கும் சித்ராவுக்கும் கல்யாணம் பண்ணணுமா அத்தை? இப்போ பண்ண வேண்டாம் அகிலா, கொஞ்ச நாள் போகட்டும். மறுபடியும் ஜாதகம் பார்க்கலாம். நேர வாட்டமாக கூட இருக்கும். நமக்கு கெட்ட நேரமோ என்னவோ, அதனால தான் இந்த மாதிரியெல்லாம் நடக்குதோ என்னவோ. கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பற்றி பேசுவோம். ஏன் எழுந்துட்ட?
நான் ரூமுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன் பாட்டி.
இங்கேயே உட்காந்து சாப்பிடாதி.
இல்ல, நான் உள்ள போய் சாப்பிட்டுக்கிறேன்.
சித்ரா, என்னடி இவளும் எழுந்து ஓடிட்டா? விடுங்கத்த, எல்லாம் இந்த சித்ராவை சொல்லணும். அவ ஏன் அவன் பின்னாடியே போயிட்டு இருக்கான்னு தெரியல. இந்த கல்யாணத்தை நிறுத்த எவ்வளோ கஷ்டப்படுறேன் நானு. இவ என்னடானா அவ பாட்டுக்கு அவன் பின்னாடி நாய் மாதிரி போயிட்டு இருக்கான். இருக்கட்டும், அவன் என் வீட்டுக்கு மருமகளா ஆகட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன்.
ஏய் இந்தா, இதை சாப்பிடு.
எனக்கு வேண்டாம்.
ப்ளீஸ் சாப்பிடு.
இல்ல, எனக்கு வேண்டாம்.
ஏய் தயவு செஞ்சு சாப்பிடு. உன்னை தெரியாம நான் இங்க கூட்டிட்டு வந்துட்டேன். எப்படியாவது உன்னை கொண்டு போய் விட்டுடுறேன். தயவு செஞ்சு இதை சாப்பிடு.
இல்ல, எனக்கு வேண்டாம்.
நீ இதை சாப்பிடு, நான் உன்னை கொண்டு போய் உங்க வீட்டிலேயே விட்டுடுறேன்.
சாப்பிட்டா விட்டுருவீங்களா?
விட்டுடுறேன்.
ஆனா நான் சிக்கன் சாப்பிட மாட்டேன்.
அப்போ மீன் எடுத்துட்டு வரவா?
இல்ல, நான் வெஜிடேரியன்.
ஓ, தயிர் சாதம் எடுத்துட்டு வரவா?
ம், ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லு.
நான் சாப்பிட்டா என்ன கொண்டு போய் விட்டுருவீங்களா? யாருன்னெலாம் கேட்க மாட்டீங்களே?
இல்ல, நீ யாருன்னு நான் கேட்க மாட்டேன். நான் உன்னை கொண்டு போய் உங்க வீட்டுல விட்டுடுறேன். நீ சாப்பிடு.
ஆ சரி.
இப்போ எப்படி நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போறது? நான் உள்ள இருக்கிறது தெரிஞ்சா ஆதிக்கு தான் பிரச்சனை. என்னால அவருக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. எப்படியாவது யாருக்கும் தெரியாம இங்கிருந்து வெளியே போய் ஆகணும். இவர் வேற நிலைமைய புரிஞ்சுக்காம என்னை வச்சு பூட்டிட்டு பூட்டிட்டு போறாரு. இவரை மாட்டி விட எனக்கு ஒரு நிமிஷம் ஆகுமா? கத்தி கூப்பாடு போட்டாலே வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்துருவாங்க. நான் அமைதியாக தானே இருக்கேன். அதை வச்சு கூட அவருக்கு புரியுது இல்லையா என்னால் அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு? அவர் ஏன் இப்படி பண்றாரு?
என்ன மாமா முதல்ல சிக்கன் எடுத்துட்டு போனாரு, அதை சாப்பிட கூட இல்ல, மறுபடியும் ரிட்டன் எடுத்துட்டு கிச்சன்ல என்ன பண்றாரு? அவருக்கு கிச்சன்ல என்ன வேலை? சமைச்சு கொடுக்க அத்தனை பேர் இருக்காங்க, வீட்ல அவ்வளோ சாப்பாடு இருக்கு, அப்புறம் என்ன பண்றாரு கிச்சன்ல? மாமா என்னாச்சு? சாப்பாடு எடுத்துட்டு ரூம்க்கு போனீங்க, மறுபடியும் எடுத்துட்டு வந்து வச்சுட்டு தயிர் சாதம் எடுத்துட்டு போறீங்க?
எனக்கு தயிர் சாப்பிடணும் போல இருக்கு, அதான் தயிர் சாதம் எடுத்துட்டு போறேன். இதுல உனக்கு என்ன பிரச்சனை?
அது இல்ல மாமா, எப்பவும் நீங்க அங்கதானே சாப்பிடுவீங்க, இன்னைக்கு என்ன புதுசா ரூம்க்குலாம் எடுத்துட்டு போறீங்க?
ஏன் நான் எங்க சாப்பிட்டா உனக்கு என்ன?
அது அது ஒண்ணும் இல்ல மாமா, சும்மா தான் கேட்டேன்.
நீ ஏன் சும்மாலாம் கேக்குற? அதான் உனக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்காதுன்னு முடிவாயிடுச்சு. நீ என்கிட்ட அதிகாரம் பண்ற வேலை வச்சுக்காத, வழி விடு.
ச்சே, எனக்கும் மாமாவுக்கும் கல்யாணம் நடக்கும்னு அவ்வளவு ஆசையா இருந்தேன். என்ன ஆச்சுன்னே தெரியலன்னு ஜாதகக்காரன் எப்படி போட்டு சொதப்பிட்டான். எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு யாரு செத்தாலும் எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. எனக்கும் மாமாவுக்கும் கல்யாணம் நடந்தே ஆகணும்.
இந்தா சாப்பிடு,
ம்.
உட்கார்ந்து சாப்பிடு, சாப்பிடு.
ம்.